D D Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் இன்றைக்கி பார்க்க போகிறது சிறுநீரக செயல்பாட்டை சீராக வைத்திருக்க முடியுமா, அல்லது சிறுநீரக பாதிப்பு இருந்தால் அதை சரி செய்ய முடியுமா, ஆங்கில மருத்துவ சிகிச்சையோடு சித்த மருந்துகளை நாம் எடுத்துக்கலாமா, அப்படி எடுத்துக்கிட்டால் இந்த சிறுநீரை வந்து சரி செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி எல்லோரிடத்திலும் இருக்கிறது. ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா சிறுநீரக செயலிழப்பு, கிட்னி ஃபெயிலியர் நிறைய பேருக்கு இருக்குது. சர்க்கரையினுடைய பாதிப்பு, பிற நோய்களுக்காக தொடர்ந்து மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அவர்களுக்கு அந்த சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு சிறுநீரக குறைபாட்டினால அந்த உப்புச்சத்தினுடைய அளவு அதிகமாகிடும், இதயம் பாதிக்கப்படும், அதே போல் இரத்த கொதிப்பு அதிகமாகிடும். இப்படி பல்வேறு காரணங்களால் சிறுநீரக பாதிப்பு ஏற்படுகிறது. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா இரத்த சோகையும் இருக்கும். பிளட்டு ஹீமோகுளோபின் பார்த்திங்கன்னா பன்னெண்டு கிராம் இருக்கணும். அவங்களுக்கு வந்து அஞ்சு கிராம் இருக்கும், ஆறு கிராம் இருக்கும், ஏழு கிராம் இருக்கும். உடல் ஊதி போயிருக்கும், கை கால் வீங்கி போயிருக்கும், முற்று உடலுமே பார்த்திங்கன்னு சொன்னால் நல்ல வீக்கம் இருக்கும், நடக்க முடியாது, நீர் கோர்த்து காணப்படும், உறக்கம் இருக்காது, நடந்தால் மூச்சு வாங்கும். இதெல்லாமே பார்த்திங்கன்னா இந்த சிறுநீரக பாதிப்பில் ஏற்படக்கூடிய குறிகுணங்கள். இதை வந்து நாம் எப்படி சரி செய்கிறது? இப்போ ஆங்கில சிகிச்சையை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, அல்லது எனக்கு ஆங்கில மருத்துவ சிகிச்சை வந்து எனக்கு போக பயமாக இருக்குது, நான் வேறு ஏதாவது மருந்து சாப்பிட முடியுமா அப்படின்னு கேட்டால், கண்டிப்பாக அந்த சிறுநீரகத்தை பாதுகாக்க, சிறுநீரக செயல்பாட்டை சரி செய்ய, பாதிப்பை வந்து குறைக்க சித்த மருத்துவத்தில் உப்பை வந்து குறைச்சி சாப்பிட சொல்லுவாங்க. அந்த கல்லுப்பை என்ன செய்வாங்க, முச்சங்கன் இலை அப்படிங்கிற ஒரு மூலிகை இருக்கிறது. அந்த முச்சங்கன் மூலிகையை வந்து அந்த இலையை என்ன பண்ணுவாங்க, இந்த கல்லுப்பில் போட்டு வறுக்க சொல்லுவாங்க. இரும்பு சட்டியில் போட்டு அந்த உப்பு கருகும் வரை அந்த முச்சங்கன் இலையை அந்த உப்போடு போட்டு வறுத்து அந்த இலை கருகின பிறகு அதை வெளியே போட்டுருவாங்க. அந்த உப்பு கருகிற வரை இந்த முச்சங்கன் இலையை போட்டு அதை வறுப்பாங்க. அதற்கு பிறகு அந்த உப்பை வந்து பொடி பண்ணி வச்சுட்டு குறைந்த அளவு, கால் பங்கை விட குறைவாக அந்த உப்பை பயன்படுத்துவாங்க. அதே போல் உணவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காய்களை வேக வச்சு அந்த உப்பு சத்தெல்லாம் வடித்து எடுத்த பிறகு அதை சமைச்சு சாப்பிட சொல்லுவாங்க. அதே போல் கீரைகளெல்லாம் வேக வச்சு அந்த உப்புச்சத்து நிறைந்த சத்துக்களை எல்லாம் நீக்கிவிட்டு அதை சமைச்சு கொடுப்பாங்க. அடுத்தது மிக முக்கியமான ஒரு மருந்தாக சிறுநீரக செயல்பாட்டை சீராக்கக்கூடிய சீ சரி செய்யக்கூடிய நீர்முள்ளி குடிநீர் சூரணம் அப்படிங்கிற ஒரு சூரணத்தை இந்த சிறுநீரக செயல்பாட்டை இழந்தவங்களுக்கு நம்ம அறிவுரை சொல்லி அதை பயன்படுத்த சொல்கிறோம். அதில் என்ன இருக்குன்னா நீர்முள்ளி இருக்கிறது, நெருஞ்சி முள் இருக்கிறது, திரிபலன் சொல்லக்கூடிய கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் இருக்கிறது, வெள்ளரி விதை இருக்கிறது, சுரைக்குடி இருக்கிறது. இப்படி ஒரு பதினைந்துக்கும் மேற்பட்ட மூலப்பொருட்கள் அடங்கிய அந்த நீர்முள்ளி குடிநீர் சூரணத்தை சிறுநீரக பாதிப்பு இருக்கிறவங்க, உப்புச்சத்து அதிகமாக இருக்கிறவங்க, சிறுநீரகம் இப்போ செயலிழந்து இப்போ ஆங்கில சிகிச்சையோடு மருந்து நிறைய எடுத்துகிட்டு இருப்பாங்க, அவர்கள் எல்லாமே இந்த நீர்முள்ளி குடிநீர் சூரணத்தை ஒரு முப்பது கிராம் எடுக்கணும். முப்பது கிராம் எடுத்து அரை லிட்டர் தண்ணியில் போட்டு இரவே ஊற வச்சிடணும். இரவே ஊற வச்சு காலையில் அதை என்ன பண்ணணும், அடுப்பில் வச்சு நல்லா வேக வச்சு சிம்மில் வைக்கணும். சிம்மில் வச்சு அந்த அரை லிட்டர் தண்ணி நூறு மில்லியாக சுண்ட காய்ச்சி காய சுண்ட காயும் வரை அதை என்ன பண்ணணும், காய்ச்சி அதை வடிகட்டி காலையில் ஒரு வேளை வெறும் வயிற்றுல, அதே போல் மாலையில் ஒரு வேளை சாப்பிட்றதுக்கு காலையிலேயே என்ன என்ன பண்ணணும், அரை லிட்டர் தண்ணியில் இந்த முப்பது கிராம் நீர்முள்ளி குடிநீர் சூரணத்தை ஊற வச்சு மாலையில் அதை கொதிக்க வச்சு நூறு மில்லியாக சுண்டை காய்ச்சி வடிகட்டி அதை மாலையிலையும் ஒரு வேளை தொடர்ந்து எடுத்துக்கலாம். ஆங்கில மருத்துவ சிகிச்சையோடு இந்த நீர்முள்ளி குடிநீர் சிகிச்சையும் நீங்கள் எடுத்துக்கிட்டால் அந்த சிறுநீரக பாதிப்பு, சிறுநீரக செயல்பாடு குறைவாக இருக்கிறது, அதே போல் உடம்பு ஊதி இருக்கிறது, கைகால் வீங்கி இருக்கிறது, இது எல்லாமே படிப்படியாக குறையும். மருத்துவர் ஆலோசனையோடு தான் இதை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். மருத்துவர் ஆலோசனையெல்லாம் நீங்கள் கடைகளில் வாங்கி இதை பயன்படுத்தக்கூடாது. உணவில் வந்து உப்பை குறைக்க வேண்டும். உணவு முறைகள், மருத்துவ சிகிச்சையை முறையாக பின்பற்றினா நிச்சயமாக சிறுநீரக செயல்பாட்டை வந்து நம்ம சரி செய்ய முடியும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.